அமித்ஷாவை எல்லாரும் ஜண்டாஜி ஜண்டாஜின்னு கூப்பிடுவாங்க. அந்த ஜண்டான்றது வந்து ஒரு பட்டப்பேர் அமித்ஷாக்கு. ஆனால் அந்த ஜெண்டா வந்து கிரியேட் பண்ண போகிற பூகம்பங்கள் வந்து தமிழக அரசியலில் தலைகீழ் மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கு. தமிழக அரசியலில் இருக்கிறவங்க எல்லாருமே குரங்குங்க மாதிரியும், இந்த ஜெண்டா அமித்ஷா வந்து குரங்காட்டி வித்தை நடத்துகிற ஒரு மாதிரியும் வித்தியாசமாக அவர் டீல் பண்ணுறார். இப்போ பாருங்கள், ராமதாஸ் ஒரு அந்தர் பல்ட்டி அடிச்சிருக்கார். அவர் போயிட்டு வர வியாழன் இல்லைன்னா வெள்ளிக்கிழமை டெல்லிக்கு போயிட்டு அமித்ஷாவை பார்க்குறாரு. எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்த மாதிரி அன்புமணி வந்து பாஜக ஆதரவு, ராமதாஸ் வந்து திமுக ஆதரவு. அவர் வந்து இன்றைக்கி கூட தினமலரில் போட்டிருந்தாங்க, முப்பது சீட்டு கொடுக்குறவங்க கூட தான் கூட்டணி வைப்பாராம் ராமதாஸ். இன்றைக்கி தினமலரோட ரைட்டப் அது. இப்படி எல்லா எக்ஸ்பெக்டேஷனும் இருந்தது. ஒரு சைடில் இருபது சீட் கொடுக்க வராங்க, ஒரு சைடில் முப்பது சீட் கொடுக்க வராங்க. இப்படி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்து ராமதாஸ் மேலே இருந்தது. இன்னொன்று, ராமதாஸ் கட்சி வந்து என்ன ஆகும், யார் கூட போகும்? சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடிக்கு பக்கத்துணையாக நின்னது வந்து ராமதாஸ் தான். ராமதாஸோட கட்சி பாமக. பார்லிமெண்ட்டு தேர்தலில் அவங்க வந்து அண்ணாமலைக்கு பக்கபலமாக நின்று ஒரு பதினெட்டு சதவீத வாக்குகள் வந்து அவங்க வாங்கிறதுக்கு இவங்க உபயோகரமாக இருந்தாங்க. இதெல்லாம் தான் அரசியல் தியரி. போன எலெக்ஷன்லேயும் அதுக்கு முந்தி நடந்த சட்டமன்ற தேர்தல்லையும் இதுதான் வந்து அரசியல் தியரியாக இருந்தது. இப்போது என்ன ஆகும்? பாமக ரெண்டாக உடஞ்சி கிடக்குது. இப்போது ஃபேஸ்புக்கில் கூட அன்புமணி ரெண்டாயிரம் கோடி ஊழல் அப்படின்னு ராமதாஸ் ஆளுங்களே எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அருளை வந்து செய்தி தொடர்பாளராக போட்டாங்க. அன்புமணியை வந்து நீக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பெரிய அளவுக்கு ரெண்டு பேரும் சேரவே முடியாத அளவுக்கு பிரச்சனை வந்து வெடிச்சுக்கிட்டே போச்சு. இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் ஜெண்டாஜி அமித்ஷா வந்து ஒரு முடிவு கட்டியிருக்கார். வர வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமை வந்து ராமதாஸை கூப்பிட்ருக்காரு. ராமதாஸ் வந்து டெல்லிக்கு போகிறாரு. உங்கள் சண்டையெல்லாம் சீனெல்லாம் இதோட முடிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி ஜெண்டாஜி வந்து உத்தரவு போட்டிருக்காரு. அந்த உத்தரவு படி பார்த்திங்கன்னா போன சட்டமன்ற தேர்தலில் ராமதாஸ் அன்புமணி ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய கட்சிக்கு இருபத்தி மூணு தொகுதி வந்து கொடுத்தாங்க. இந்த முறை அது ரெண்டாக பிரிஞ்சு கிடக்கிறதுனால ஐபி ரிப்போர்ட்டு கேட்டிருக்காரு. ஐபி ரிப்போர்ட் வந்து தொண்டர்கள்லாம் வந்து அன்புமணி பக்கம் இருக்காங்க, பழைய நிர்வாகிகள்லாம் வந்து ராமதாஸ் பக்கம் இருக்காங்க. ரெண்டாக பிரிஞ்சு கிடந்தாலும் ரெண்டு பேரும் கட்சியை வந்து ரெண்டு பேரும் ரெண்டு விதமாக கட்சியை ஆக்டிவேட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு ஐபி ரிப்போர்ட் சொல்லியிருக்கு. அன்புமணி வந்து ரெகுலராக அமித்ஷாக்கிட்டேயும் பேசுகிறாரு, மற்ற பிஜேபி தலைவர்கிட்டையும் பேசிக்கிட்டே இருக்கார். இந்நிலையில் இப்படியே நிலவரம் போச்சுன்னா கட்சி கையை விட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி ராமதாஸ் யோசிச்சிருக்காரு. ராமதாஸ் வந்து டிஎம்கேக்கு போக போகிறாருன்ற சிக்னல்கள் நிறைய வந்துக்கிட்டே இருந்தது. அதுக்கான பேச்சுவார்த்தைகளையும் ராமதாஸ் வந்து திமுக தரப்பில் ஆரம்பித்து நடத்திக்கிட்டு வந்தார். இப்போது அந்த பேச்சுவார்த்தைலாம் நடக்காது, அந்த சீனெல்லாம் இங்கே வேலைக்கு ஆகாது, ஒழுங்காக டெல்லிக்கு வந்து சேர்ந்துரு அப்படின்னு ஜெண்டாஜி வந்து ராமதாஸ்க்கு உத்தரவு போட்டிருக்காரு. ராமதாஸ் வர வியாழன் இல்லைன்னா வெள்ளி போயிட்டு அங்கே பார்க்குறாரு. அந்த இருபத்தி மூணு சீட்டில் பதினஞ்சு சீட்டு அன்புமணி கொடுக்குறாங்க, எட்டு சீட்டு ராமதாஸ் கொடுக்குறாங்க. இப்படி ரெண்டு பேரும் மாம்பழம் சின்னத்துலேயே போட்டி போடுவாங்களா இல்லை ஒரு புது சின்னத்தில் ரெண்டு பேரும் தனித்தனியாக போட்டி போடுவாங்களா அப்படின்றதான் இன்றைக்கி வரைக்கும் முடிவாகலை. ஆனால் பாமகவுடைய தகராறு வந்து ஓரளவுக்கு கிட்டத்தட்ட ஃபினிஷ் ஆகுது. ராமதாஸ் வந்து அன்புமணிக்கு எதிராக எதிர் முகாமுக்கு போல் அவர் வந்து பிஜேபி முகாமுக்கு தான் அவர் போகிறாரு. இதை வந்து அமித்ஷாவுடைய அந்தர்பல்டி ஆட்டம் வந்து உறுதிப்படுத்தியிருக்கு. அமித்ஷாவுடைய கோலுக்கு ராமதாஸ் வந்து இறங்கியிருக்காரு. அமித்ஷாவுடைய கோலுக்கு ராமதாஸ் அடங்கி போகலன்னா அன்புமணியுடைய சொத்துக்கள் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக பாமகவையே நிர்மூலப்படுத்திடுவாங்க. அந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட எல்லா ஃபைலும் இருக்குது. அன்புமணிக்கு எதிராக இந்தூர் மெடிக்கல் காலேஜ் கேஸ் இருக்குது. பல வழக்குகள் வந்து அன்புமணிக்கு எதிராக பாயும். அமலாக்கத்துறை ரெய்டும் சிபிஐ ரெய்டும் ராமதாஸ்க்கு வீட்டுக்கு பாயும் அப்படின்ற மாதிரி எச்சரிக்கை வந்து பாஜக தரப்புலேருந்து தரப்பட்டிருக்கு. இந்த எச்சரிக்கையை தொடர்ந்து எப்படி எடப்பாடி ஓடினாரோ டெல்லிக்கு, அதே மாதிரி அடுத்து ஓட போகிற அரசியல் பிரமுகர் வந்து டாக்டர் ராமதாஸ். சீட்டு தான் இப்படி பிரித்து தராங்கன்னா அதில் முக்கியமாக இருக்கக்கூடிய ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன? பணம். இந்த பணம் எப்படி அப்படின்னு இதை வந்து ராமதாஸ் வந்து கேட்டிருக்காரு. பணம் வந்து உங்கள் ரெண்டு பேருக்கும் கரெக்டாக பிரித்து தருவோம், உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ சீட்டுக்கு நிற்கிறீங்களோ அதுக்கு ஈக்குவலான பணத்தை வந்து எடப்பாடி கொடுப்பாரு. அதே மாதிரி அன்புமணி எவ்வளோ சீட்டு நிற்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி பணத்தையும் எடப்பாடி கொடுப்பாரு அப்படின்னு அந்த சைட்லேருந்து உறுதியாயிருக்கு. ஸோ இந்த முறை வந்து கூட்டணி பேசிட்டு பணத்தை வந்து சோலோவாக அன்புமணி எடுத்துகிட்டு போவார் எப்போவுமே. போன தடவை திமுக, அதிமுக, பாஜக மூணுக்கிட்டேயும் இவங்க பேரம் பேசினாங்க. மூணு பணத்தையும் அடித்து எடுத்துகிட்டு போனது வந்து அன்புமணி. அதில் வந்து ராமதாஸ்க்கு எந்த பணமும் கொடுக்கல. இதுதான் வந்து இந்த சண்டைக்கான அடிப்படை காரணம். ஆகவே இந்த முறை பணம் என்பது அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் அவர்கள் போட்டியிடும் சீட்டுகளின் எண்ணிக்கைக்கேற்ப பகிர்ந்தளிக்கப்படும். உதாரணத்துக்கு பதினஞ்சு சீட்டில் போட்டி போடுற அன்புமணிக்கு ரெண்டு ரூபா கொடுத்தா எட்டு சீட்டில் போட்டி போடுற ராமதாஸுக்கு ஒரு ரூபா வரும். இல்லை, அவர் ராமதாஸ் சாவுற வரைக்கும் இந்த நிலைமை வந்து நீடிக்கும். அன்புமணிக்கும் பணம் போகும், ராமதாஸுக்கும் பணம் போகும். ரெண்டு பேர் ரெண்டு பேர் ஆட்களும் போட்டி போடுவாங்க. ரெண்டு பேரும் எம்எல்ஏ ஃபார்மில் வந்து கையெழுத்து போடுவாங்க. ரெண்டு பேரும் எம்எல்ஏக்களுக்கான நிதிகளை பெறுவாங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இப்படி ஒரு காம்ப்ரமைஸ் வந்து பாஜக பாமகவுக்கு பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணி வச்சுருக்கு. அதே போல் ஜெண்டா கிட்ட போய் இப்போது மறுபடியும் முறையிட்டிருக்கிறவர் யாருன்னா நம்ம டிடிவி தினகரன். நயினாரும் எடப்பாடியும் மீட் பண்ணியிருக்காங்க. மீட் பண்ணி பேசியிருக்காங்க. பேசும்போது ஜெண்டா ஏற்கனவே சொன்ன அஜெண்டா இருக்கு இல்லையா, ஓபிஎஸ் டிடிவி சசிகலா இணைப்பு பற்றி பேசியிருக்காங்க. அப்போது ஓபிஎஸ்ஸை வேணால் சேர்த்துக்கலாம் அப்படின்னு எடப்பாடி ஓகே பண்ணியிருக்காரு. ஓபிஎஸ் வந்து சேர்த்துக்கலாமா இல்லையா அப்படின்ற தகவலை நயினார் வந்து ஜெண்டாக்கு பாஸ் பண்ண ஓபிஎஸ்ஸை அவங்க சேர்த்துக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது ஓபிஎஸ் கிட்ட பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. ஓபிஎஸ் கிட்ட பேச்சுவார்த்தை நடக்கும்போது ஓபிஎஸ் இப்போது என்ன நிலைமைக்கு வந்துட்டார்னா, அவரோட மகனுக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு கேட்டாங்க. அந்த ராஜ்யசபா சீட்டு கூட நீங்கள் அப்புறமா டிசைட் பண்ணிக்கோங்க, ஆனால் எனக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுங்க, நான் வந்து எம்எல்ஏ சீட்டுக்கு நான் நிற்கிறேன், என் மகனுக்காக நான் எம்எல்ஏ சீட்டு கேட்க மாட்டேன், எனக்கு எனக்கு மட்டும் எம்எல்ஏ சீட் கொடுத்தா போதும் அப்படின்னு ஓபிஎஸ் வந்து ஒரு பெரிய அளவுக்கு இறங்கி வந்திருக்காரு. அதனால் ஓபிஎஸ்ஸை இவங்க அட்மிட் பண்ணுறாங்க. அதே நேரத்தில் டிடிவி தினகரன் வந்து ஒத்து வரல. டிடிவி தினகரன் வந்து இவங்களுக்கு எதிராக தான் அவர் நிற்கிறாரு. எடப்பாடிக்கும் நயினாருக்கும் ஒரே ஒரு அஜெண்டா தான் இருக்குது அரசியலில். ரெண்டு பேரும் ஒரு இடத்துல தான் ஒன்று சேர்றாங்க. அது எந்த இடம்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடியும் டிடிவியால் பாதிக்கப்பட்டவர். டிடிவி வந்து துணை பொதுச் செயலாளராக இருக்கும் பொழுது டெய்லி இவர் சிஎம், இவர் வந்து சசிகலா ஜெயிலுக்கு போயிட்டாங்க. அப்போது டெய்லி வந்து இவர் ஒம்பது மணிக்கு வந்து டிடிவியை பார்க்கணும், டிடிவி கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாத்தையும் கேட்கணும், டிடிவி என்னென்ன சொல்கிறாரோ எல்லாத்துலேயும் கையெழுத்து போடணும். அதுக்கு பிறகு தான் இவர் முதலமைச்சர் ஆஃபீஸ்க்கு எடப்பாடி போகணும். இதுதான் வந்து டிடிவி போட்ட கண்டிஷன். இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் முதலமைச்சர் வந்து கான்வாயோட டிடிவி வீட்டுக்கு வந்து காத்திருக்காரு. டிடிவி வந்து வீட்டில் நான் குளிச்சுக்கிட்டு இருக்கேன் நான் குளிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எடப்பாடிக்கு பயங்கரமாக லந்து கொடுத்துருக்காரு. கூடவே நம்ம தளவாய் சுந்தரம் அவர் வந்து டெல்லி பிரதிநிதின்னு சொல்லிட்டு கோட்டையில் ஒரு ரூம் கொடுத்து அவர் வந்து முதலமைச்சர் ஆஃபீஸில் வந்து உக்காந்துக்கின்னு அந்த ஃபைல் என்னாச்சு இந்த ஃபைல் என்னாச்சு அப்படின்னு அவர் டிடிவி சசிகலா ரெப்ரசன்டேட்டிவாக அவர் கேட்க ஆரம்பித்தார். எதுலேயும் இவங்களால் ஒரு பைசா ஊழல் பண்ண முடியல, எல்லாத்தையும் வந்து முழுக்க சுரண்டிக்கிட்டு இருந்தார் டிடிவி தினகரன். இது வந்து அவருக்கு பயங்கர கடுப்பாகி போய் தான் அவர் வந்து முதல் முறையாக அமித்ஷான்ற ஜெண்டாஜியை கான்டாக்ட் பண்ணுறாரு எடப்பாடி. அப்படி கான்டாக்ட் பண்ணி அது அந்த பேச்சுவார்த்தை வளர்ந்து தான் கவர்னர் வந்து ஓபிஎஸ்ஸை இங்கே வந்து சேர்த்து விடுறாரு. இவர் தி அதிமுக அரசுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் எடப்பாடிக்கு எதிராக ஓட்டு போட்டவர் இவர். அப்படி இருந்தும் இவரை வந்து சேர்த்து விட அப்போது டிடிவி தினகரன் பதினெட்டு எம்எல்ஏக்களை பிரித்து எடுத்துக்கிட்டு போகிறார். பதினெட்டு எம்எல்ஏக்களை பிரித்து எடுத்துக்கிட்டு போய் எடப்பாடியை ஆட்சியை கவுக்கிறதுக்கு எல்லா வேலையும் செய்கிறாரு. எடப்பாடியும் ஓபிஎஸும் சேர்ந்து டிடிவி தினகரனையும் சசிகலாவையும் கட்சியை விட்டே நீக்கிறாங்க. இப்போது ஓபிஎஸ்ஸை உள்ளே கொண்டு வர்றதுக்கு ஜெண்டாஜி ஓகே பண்ணிட்டாரு, எடப்பாடி ஒத்துக்கிட்டார். அதே மாதிரி நயினார் நாகேந்திரனுக்கு எம்எல்ஏ பதவியும் கிடைக்காம அமைச்சர் பதவியும் கிடைக்காம பண்ணது வந்து டிடிவி தினகரன். நயினார் நாகேந்திரன் வந்து தென் மாவட்டங்களில் இன்னொரு திருநாவுக்கரசாக உருவாகிடுவார் அப்படின்ற ஒரு கமெண்ட்டை சொல்லி அவருக்கு வந்து எம்எல்ஏ பதவியை கிடைக்காம செஞ்சவர் டிடிவி தினகரன். இப்போது இந்த டிடிவி தினகரன் விஷயத்தில் என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு முடிவில் இவங்க ரெண்டு பேரும் கன்சல்ட் பண்ணி ஜெண்டாஜி கிட்ட கன்சல்ட் பண்ணியிருக்காங்க. ஜெண்டாஜி அப்படி டிடிவி தினகரன் வந்து ஒத்து வரலன்னா விட்டுருங்க, அவரை கைட்டி விட்டுருங்க அப்படின்னு ஜெண்டாஜியும் சிக்னல் கொடுத்துட்டார். இப்போது டிடிவி தினகரன் கைட்டி விடப்படுகிறார். டிடிவி தினகரன் மட்டுமல்ல, சமீபத்தில் வந்து மத்திய அரசால் நடவடிக்கை எடுக்கப்பட்ட சசிகலாவும் சேர்ந்து கழட்டி விடப்படுகிறார்கள். இதில் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் வந்து இந்த அலையன்ஸை விட்டு போகிறதுனால கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து இருபத்தைந்து தொகுதிகளுக்கு மேலே பாதிக்கும். நாற்பது சட்டமன்ற தொகுதிகளில் வந்து டிடிவி தினகரன் வந்து அதிமுக கூட்டணிக்கு பாதிப்பை ஏற்படுத்துவார். இந்த நாற்பது சட்டமன்ற தொகுதிகள்லேயும் தன் கையில் இருக்கக்கூடிய பணம், அப்போ அப்புறம் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த பேச்சு திறன், இன்னும் சில கேரக்டர்ஸ், முக்குலத்தோர் அப்படின்ற சாதி ஓட்டு, இந்த மூணுத்தையும் அப்ளை பண்ணி வந்து அதிமுக பாஜக கூட்டணியை பெரிய அளவுக்கு அவர் பாதிப்பார் அப்படின்னு ஒரு கால்குலேஷன் வந்து போயிருக்கு. ஆனால் டிடிவி தினகரன் வந்து இந்த முறை எப்படியாவது விஜயோட சேர்ந்துடணும், விஜயோட சேர்ந்தால் நமக்கு ஏதாவது ஒரு சீட்டு கிடைக்கும், எதிர்காலத்துக்கு நமக்கு ஒரு சேஃப்டி வரும்ன்ற மாதிரி அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதுவும் ஜெண்டா கையில் தான் இருக்குது. இவர் வந்து அதிமுக கூட்டணிக்கு எதிராக போனார்னா ஜெண்டா வந்து லண்டன் ஹோட்டல் கேஸ் வந்து டிடிவி தினகரன் மேலே இருக்குது. லண்டனில் இவர் வாங்கின ஹோட்டல் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்புள்ள ஹோட்டல். அந்த ஹோட்டலை வந்து நான் உங்களுக்கு எப்படியும் திரும்பி வாங்கி தரேன்றதான் அண்ணாமலைக்கும் டிடிவி தினகரனுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒப்பந்தம். இப்போ அண்ணாமலை என்ன செய்வார் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. டிடிவி தினகரன் வந்து முழுக்க முழுக்க ஆப்போசிட்டாக எடப்பாடியை நான் ஏற்றுக்கவே முடியாதுன்ற மாதிரி அண்ணாமலை பேச்சை கேட்டு அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த நிலைமை என்ன ஆகும் அப்படின்றது வந்து ஜெண்டா கையில் மறுபடியும் அமித்ஷா கையில் ஒரு பஞ்சாயத்தாக போய் நிற்கிது. இதுக்கிடையில் விஜய் வந்து ஒரு பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பும் போயிட்டுருக்கு. அதையும் வந்து சர்வே எடுத்து மத்திய அரசு கால்குலேட் பண்ணியிருக்கு. விஜய் வந்து அதிகபட்சமாக அஞ்சுலேருந்து ஆறு சதவீத வாக்குகளை பிரிப்பார். அதில் குறிப்பாக தலித் கிறிஸ்டியன் ஓட்டு இருக்கு இல்லைங்களா, அவங்க ஓட்டு விசிகாவுடைய தலித் கிறிஸ்டியன் ஓட்டு முழுக்க அவர் கையில் எடுக்கிறாரு. பாமகவில் வந்து ஏற்கனவே உடஞ்சி போய் கிடக்கிற பாமகவுடைய ஓட்டுகளையும் அவர் அள்ளுறாரு. அதே மாதிரி புதிய தமிழகம், தேவேந்திரகுல வேளாளர்கள் அப்படின்ற ஒரு கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய அந்த புதிய தமிழகத்தை சார்ந்த அந்த தொண்டர்களோட வாக்குகளையும் பெருமளவுக்கு விஜய் வந்து கையில் எடுக்கிறாரு அப்படின்னு மெஷர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த விஜயோட இந்த ஸ்விங்கில் டிடிவி தினகரனும் சேர்ந்தா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு புது எக்ஸ்பிரிமெண்ட் வந்து இந்த தேர்தலில் நடக்க இருக்கு. இந்த எக்ஸ்பிரிமெண்ட்டு இதோட விளைவுகள் இது என்ன, எந்த அளவுக்கு அதிமுகவை பாதிக்கும்னு ஒரு பெரிய கால்குலேஷனை வந்து ஜெண்டா அமித்ஷா போட்டு வச்சுருக்காரு. இதில் அவர் டிடிவி தினகரனை அமுக்குவாரா, அமுக்கி அதிமுக கூட்டணிக்குள்ளே கொண்டு வருவாரா, இல்லை டிடிவி தினகரனை வந்து விஜயோட கூட்டணிக்குள்ளே அனுப்பி அதில் வந்து அவர் நின்று ஜெயிச்சு மேலே வர்ற மாதிரி அவர் பண்ணுவாரா அப்படின்றதான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இப்படி கேள்வி மேலே கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்க அமித்ஷா வந்து வெகு விரைவில் தமிழகத்துக்கு வராரு. மோடியும் அமித்ஷாவும் வந்து நிறைய பேரணிகளை வந்து அட்ரஸ் பண்ண போகிறாங்க. அதுக்குள்ளே இந்த பஞ்சாயத்து எல்லாத்தையுமே முடிச்சு விட்ருவாங்க. இதில் வந்து பாவம்னு பார்த்தீங்கன்னா சசிகலா தான். அவங்க தான் வந்து இவங்களை எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணி நிற்க வச்சு இன்னொரு ஜெயலலிதாவாகவே உருவாகிறதுக்கான எல்லா பிளானும் அவங்க வச்சுருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழோட அந்த அம்மா வந்து ஜெயில் தண்டனை பெற்று தேர்தலில் நிற்கிற தடை காலம் வந்து முடிவடையுது. இருபத்தேழில் எம்எல்ஏ ஆகி அந்த அம்மா தமிழகத்தோட முதலமைச்சராக வரணும்னு சொல்லிட்டு அந்த அம்மா காய் நகர்த்திட்டு வந்தாங்க. இப்போ எல்லாரும் சேர்ந்து ஒதுக்கி தள்ளுறது வந்து சசிகலாவை தான். சசிகலாவுடைய நிலை வந்து ரொம்ப பரிதாபகரமான நிலையாக ஆயிருக்கு. இதையும் ஜெண்டா கிட்ட சசிகலா ஒரு பெரிய கோரிக்கையாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த கோரிக்கைகள் எல்லாமே வந்து ஆட்டிவிக்கக்கூடிய ஆளாக இருக்கிறது வந்து அமித்ஷா தான். அமித்ஷாவின் கோலுக்கு எல்லா குரங்குகளும் ஆடிக்கொண்டிருக்கின்றன. அந்த குரங்குகளில் இப்போ டிடிவி தினகரன் என்ற குரங்கு எப்படி ஆடப்போகிறது என்பதை அமித்ஷா தான் முடிவு செய்வார். நாங்கள் டிடிவி தினகரனை சேர்த்துக்க முடியாதுன்னு நயினார் நாகேந்திரனும் எடப்பாடியும் சேர்ந்து அமித்ஷா கிட்ட சொல்லியிருக்காங்க. அவர் அதை பரிசீலனை பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை ஒட்டி தான் அடுத்த கட்ட நகர்வுகள் நடக்கு. இதுக்கிடையில் தினகரன் வந்து நான் வந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக நான் ஏற்றுக்க மாட்டேன்னு அவர் சொல்கிற அந்த பேச்சு இருக்கு இல்லைங்களா, அது அண்ணாமலையின் பேச்சை கேட்டு ஆடுற பேச்சு. அண்ணாமலையும் தனி கட்சி ஆரம்பித்து அவரும் வந்து விஜய் கட்சியோடு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. டிடிவி தினகரன், அண்ணாமலை, விஜய் ஆகிய மூவரும் கட்சி ஆரம்பிப்பார்களா? இதை ஜெண்டா எப்படி, அமித்ஷா எப்படி இதை அனுமதிப்பார், அமித்ஷா இதில் என்ன செய்வார் என்பதுதான் அடுத்த கட்ட அரசியலுக்கான புயலாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.